என் அன்பு தமிழ் சொந்தங்களை டிட்டு சேனலுக்கு வரவேற்கிறேன். மைவி த்ரீ ஆடு சம்மந்தமாக இந்த வீடியோ போட வந்திருக்கிறேன். ஆடு சம்மந்தமாக நிறைய வீடியோ போட்டுக்கிட்டு இருந்தாலும் ஸ்ரீநிதி அசோக் சம்மந்தமாக இந்த வீடியோ நான் போட வந்திருக்கிறேன். ஸ்ரீநிதி அசோக் வந்து ஒரு தீப்பொறி அப்படின்னு தான் சொல்லிட்டு மக்கள் நினைக்கிறாங்க. இவர் வச்ச வேட்டுனால இவருடைய ஆதரவாளர்கள் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, சக்தி ஆனந்தனுடைய ஆதரவாளர்கள், அதாவது மைவி த்ரீயோட ஆடு விளம்பரம் கொடுக்குறாருல, அதோட எம்டியோட ஆதரவாளர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க, ரெண்டு பேருக்கும் மோட்டிவேஷன் எந்த அளவுக்கு இருக்குது, யூடியூப்ல எந்த அளவுக்கு வைரலாக இது பரவிக்கிட்டு இருக்குது, யார் வச்ச தீ இப்போ அந்த காடை வெந்து போயிருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் இந்த வீடியோவில் ஒரு ஸ்பெஷலாக ஒரு செய்தி சொல்ல வந்திருக்கேன். அதுக்கு நீங்கள் பார்க்கணும்னு சொன்னாக்கா டிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக அந்த வீடியோ நீங்கள் பார்த்துங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, யாரு வச்ச தீயில காடு வெந்து தணிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இப்போ மிகப்பெரிய அளவில் பாப்புலராக இருக்கக்கூடிய மைவித்திரு நிறுவனத்தில் ஒரு தீப்பொறி ஸ்ரீநிதி அசோக், அவர் யாருன்னா பாமகவுடைய ஒரு பிரமுகர், ஒரு மாவட்ட செயலாளர் லெவலில் இருக்கிறவர். அவர் பார்த்தீங்கன்னா மீசையெல்லாம் ஒழிச்சிக்கிட்டு அவர் ஒரு பேட்டி கொடுக்குறாரு. அதாவது இந்த நிறுவனம் வந்து போலியானது, வேற யாரும் இல்லைங்க, அதாவது ஆயிரம் பேரை ஒழிக்கிறதுக்கு ஒரே ஒரு கொசு போதும்பாங்க. அந்த மாதிரி இந்த கொசு மாதிரி உருவானவர் தான் ஸ்ரீநிதி அசோக் அப்படி தான் சொல்ல முடியும். பாக்டீரியா வைரஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, டெங்கு மாதிரி பரவி இந்த நிறுவனத்தை அழிச்சுக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் கொந்தளிக்கிறாங்க. மைவித்திரியில் ஆடு பார்க்குறவங்க அந்த ஆடு பார்த்துட்டு மக்களை வந்து பிரபலமாக்கி மக்களை வந்து கொண்டு சேர்த்தவங்க இந்த நிறுவனம் மூலமாக டெவலப் ஆகணும்னு சொல்லிட்டு தங்களுடைய அப்டேட் பண்ணாங்கல்ல, பேசிக் பிளான்லேருந்து அடுத்த gold plan, platinum plan, diamond பிளானுக்கு அதுக்கெல்லாம் பணம் கட்டியிருக்காங்க. அவங்க மாதம் மாதம் பணம் வர்றது நின்று போச்சு மார்ச்லேருந்து. மார்ச்சில் தான் வாலண்டியராக போய் இவர் தான் அரெஸ்ட் அரெஸ்ட் பண்ணுங்க, என்ன நான் வந்து குற்றவாளி இல்லைங்கிறத நிரூபிங்க. ஏன் ஒரு வந்து வாலண்டியராக போய் நம்ம வந்து கோயம்புத்தூர் கோர்ட்டில் போய் ஆஜராகிறாருனாக்கா ஸ்ரீநிதி அசோக் கொடுத்த புகாரில் நான் வந்து நிரபராதின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு போராட்டம் பண்ணினார். இப்போ ஸ்ரீநிதி அசோக்கை வந்து நீ கைது பண்ணணும்னு சொன்னார். ஸ்ரீநிதி அசோக் வந்து சக்தி ஆனந்தனை கைது பண்ண சொல்லி அந்த கம்பெனியெல்லாம் வந்து நீங்கள் சோதனை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு குற்றப்பிரிவு போலீஸார்ட்ட ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. குற்றப்பிரிவு போலீஸார் வந்து தொடர்ந்து வந்து வாட்ச் பண்ண அடிப்படையில் இந்த ப்ராடக்ட், அதாவது ஹெர்பல் ப்ராடக்ட்லாம் விற்றதில் வந்து மோசடி எதுவுமே நடக்கல, ஆனால் மருத்துவரோட பரிந்துரை இல்லாமல் மருந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சி பண்ணவும் இவருக்கு கோபம் வந்துடுச்சு சக்தி ஆனந்தனுக்கு. இவரை வந்து கைது பண்ணணும், யார் சக்தி சக்தி ஆனந்தன் வந்து ஸ்ரீநிதி அசோக்கை கைது பண்ணுங்க, முறையாக எனக்கு வாபஸ் வாங்க சொல்லுங்க கேஸை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பிரச்சனை பண்ணவும் தான் இவர் அதாவது வேலையை செய்ய விடாமல் தடுத்தார். இன்னும் சொல்லப்போனால் மக்களுக்கு வந்து மக்களை அழைச்சிட்டு வந்து இடையூறு பண்ணினார் அப்படிங்கக்கூடிய பிள்ளைகளை ரெண்டு பிரிவின் கீழே வந்து வழக்கு பதிவு பண்ணினாங்க. ஓகே, இப்போ ஸ்ரீநிதி அசோக் வந்து இப்போ எந்த அளவுக்கு வந்து தீப்பொறியா மாறினார்னு சொன்னாக்கா, இவருக்கும் சக்தி ஆனந்தன் எம்டி இருக்கார் இல்லையா, நம்ம மைவித்திரி ஆடோடைய அதிபதி, அவருக்கும் ரெண்டு பேருக்கும் இடையில காரசாரமாக வந்து விவாதம் நடந்துச்சு. காரணம், இந்த கடந்த பாராளுமன்ற தேர்தல் நடந்துச்சு இல்லைங்களா, அப்போ வந்து பல கோடி ரூபாய் கைமாறுறதுக்கான வாக்குவாதம் நடந்துச்சு. இவர் எதுக்கும் ஒத்து வரல. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, விஜயராகவன் வந்து எஸ்கேப் ஆகிற ஒரு சூழ்நிலை இருந்தார். அவருடைய ப்ராடக்டை வந்து கொடுத்துட்டாரு. கிட்டத்தட்ட பல கோடி ரூபாய்க்கான ப்ராடக்ட் வந்து மைவித்திரியோட ஆடு பார்க்கக்கூடிய மக்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு சக்தி ஆனந்தன்ட்ட கொடுத்துட்டு போயிட்டாரு. இப்போ ஸ்ரீநிதி அசோக் என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு ஒரு குறிப்பிட்ட தொகையை கொடுங்க, எங்களுக்கு தேர்தல் நேரத்தில் பணம் தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்டிருக்கிறார். இவர் கொடுக்காததுனால நான் உங்களை வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுவேன், உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்க அப்படின்னு சொன்னதுனால தான் இவர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. இவங்க குடும்பத்தில் உள்ளவங்க அந்த குடும்பத்தில் உள்ளவங்க உட்காந்து பேசியே இருந்திருக்காங்க. ரெண்டு முறை உட்காந்து பேசியிருக்காங்க. ஸ்ரீநிதி அசோக்குடைய ஃபேமிலியும் சக்தி ஆனந்தனுடைய ஃபேமிலியும் உட்காந்து பேசியிருக்காங்க. இவர் எதுக்குமே கட்டுப்படலை. யாரு? ஸ்ரீநிதி அசோக் வந்து எதுக்குமே கட்டுப்படலை. கட்டுப்படாததுனால தான் அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்ததுனால நான் நிரபராதி அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிக்கிறதுக்காக போராட்டம் பண்ணியிருக்கிறாரு சக்தி ஆனந்தன். அவர் ஒரு பெரிய ஜென்டில்மேனுங்கிறது மாதிரி தான் தெரியுது. ஸோ இவருக்கெல்லாம் வந்து யாரெல்லாம் ஆதரவு தெரிவிக்கணும் என்னோட கமாண்டில் தெரிவிங்க. நம்ம கமாண்டை வந்து மக்களுக்கு மத்தியில் கொண்டுட்டு போகணும், அரசுக்கு மத்தியில் கொண்டுட்டு போகணும், இஓடபிள்யூ அதிகாரிகளுக்கு மத்தியில் கொண்டு போகணும், நீதிமன்ற லெவலுக்கு நம்ம கொண்டுட்டு போகணும்னு சொன்னால் உங்கள் கமெண்ட்ஸ் ரொம்ப முக்கியம். அதுதான் நம்ம வலியுறுத்தி சொல்கிறேன், அதை பார்க்கணும். ஆனால் ஆன்டியா வந்து நிறைய பேர் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னாக்கா இந்த கம்பெனி வந்து ஊற்றி மூட போகிறாங்க சார், நீங்கள் யார் சார் வக்காலத்து வாங்குறதுக்கு, உங்களுக்கு உங்களுக்கு இது என்ன தெரியும் அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு எல்லாமே தெரியும். தெரிஞ்சதுனால தான் நான் வந்து ஆதரவுக்காக மக்களுடைய நல்லத்துக்கு நல் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். இந்த வீடியோ மூலமாக தமிழக அரசுக்கு மட்டும் இல்லை, இஓடபிள்யூ அதிகாரிகளுக்கு மட்டும் இல்லை, அதாவது உயர்நீதிமன்றம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் கேஸ் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ கோயம்புத்தூரில் கேஸ் நடந்து கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய இஓடபிள்யூ அதிகாரிகள் அந்த கேஸை அப்படியே வந்து மத்திய அதாவது சென்னை சென்னையில் இருக்கக்கூடிய இஓடபிள்யூ அதிகாரிகளுக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணதுனால அங்கே கேஸ் நடந்துகிட்டு இருக்கிறதுனால புழல் சிறையில் இப்போ இன்னும் சொல்லணும் எம்டி சக்தி ஆனந்தன் இருக்கிறதுனால அவர் வந்து நிரபராதிங்கிற கூடிய ஒரு தீர்ப்பு எனக்கு வேணும். எந்த விதமான ஜாமீனில் வந்து முன்ஜாமீனை வந்து எனக்கு கொடுக்கும்போது எந்த விதமான நிரபரம் அதாவது நிர்பந்தமும் இல்லாமல் நான் கையெழுத்து போடாத அளவுக்கு எனக்கு வந்து ஃப்ரீ பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. அவரோட வக்கீலும் வந்து போராடிக்கிட்டு தான் இருக்கிறாரு. ஆனால் ப்ராடக்ட் வித்துக்கிட்டு தான் இருக்குது, அதில் இல்லை எந்த மாற்றமும் இல்லை. நான் பார்த்தேன் திருப்பூர்லேயே ஒரு அஞ்சாறு கடை ஒரே ஏரியாவில் இருக்குது, எல்லா ப்ராடக்ட்டும் வித்துக்கிட்டு இருக்காங்க. நேர்மையாக முறையான விலையை நல்ல அதாவது டேக்ஸ் கட்டி டிஎன்ஜிஎஸ்டி சிஜிஎஸ்டி டேக்ஸ் கட்டி தான் வித்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த கம்பெனிக்கெல்லாம் ஒரே ஒரு தீப்பொறி யாருன்னு கேட்டால் ஸ்ரீநிதி அசோக். இப்போ நான் அவர் மேலே எந்த வருத்தமும் எனக்கு இல்லை, இருந்தாலும் வருத்தம் இல்லைன்னு சொல்ல முடியாது. இந்த ஆறு கோடி ரூபாய் பணத்தை வந்து இன்னும் கொடுக்காம இருக்காங்க இல்லையா, அறுபத்தி ஒன்பது லட்சம் பேருக்கு வந்து பணம் கொடுக்காம இருக்கிறாரு. இப்போ கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆறு மாசமா பணம் கொடுக்கல. அந்த குடும்பத்தோட நிலைமை எப்படி இருக்கும், அந்த குடும்பம் எப்படி ரன் பண்ண போறாங்க அப்படிங்கக்கூடிய வருத்தமும் எனக்கு இருக்குது. என்ன மாதிரி உங்களுக்கும் வருத்தம் இருக்கும் தானே, சொல்லுங்க. அந்த வருத்தம் இருந்துச்சுன்னா என்னோட கமெண்ட்ஸ்ல நீங்க தெரிவிங்க. இந்த வருத்தத்தை வந்து நம்ம வந்து ஸ்ரீநிதி அசோக்குக்கு வந்து சென்ட் பண்றதுக்காக என்னுடைய நண்பர்களை தயார் பண்ணிட்டோம். கோயம்புத்தூர்ல இந்த வீடியோவை அவருக்கு அனுப்ப போறேன். அவர் மூலமா எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சுன்னா நான் அவரை நேரில் சந்திக்க போறேன். ஏன் ஏன் இப்படி செஞ்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அவர்கிட்ட கேட்க போறேன். இந்த கேட்கறது மட்டும் இல்லாம அந்த கேஸை வாபஸ் வாங்குறதுக்கான அத்தனை வழியும் பாரு, அவரை வெளியே ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு கேட்க போறேன். இதுக்கு ஆதரவு நீங்க தெரிவிப்பீங்களா சொல்லுங்க. இந்த ஆதரவு தெரிவிச்சா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் பார்த்தது மட்டும் இல்லை, நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. வீடியோ வந்து கமெண்ட்ஸில் வந்து என்கிட்ட ஆதரவு இது கேளுங்க. மக்களுடைய சப்போர்ட்டையும் நான் உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். புதிய நண்பர்கள் வந்தாலும் சரி, யார் பார்த்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணி டிட்டு சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. உங்கள் ஆதரவோட ஸ்ரீநிதி அசோக்கை நம்ம சந்திக்கலாம் அடுத்த வீடியோவில். நன்றி.